ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் புணர்ச்சி விதிகள் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த விதிப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் புணர்ச்சி அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ புணர்ச்சி அப்படிங்கிறது நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேர்வதற்கு புணர்ச்சி என்று பெயர் இல்லையா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொருள் கூட்டல் அனைத்தும் அப்படின்னா, இப்போ பொருள் அப்படின்னு இருக்கு இல்லையா, இல் அனைத்தும் ஆ, ஓகேவா? ஸோ இதில் நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அனைத்தும் அப்படிங்கிறது தான் வருமொழி. ஓகே, ஸோ வருமொழியின் முதல் எழுத்துனா ஆ, பொருள் அப்படின்னா இல் தான் அதோட கடைசி எழுத்து இல்லையா? ஸோ அதுதான் வந்து நிலைமொழியின் ஈற்றெழுத்து, நிலைத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிலைமொழியின் ஈற்றெழுத்து, வருமொழியின் முதல் எழுத்து, இது ரெண்டும் சேர்ந்து சம்திங் அங்கே ஏதாவது நடக்கும் இல்லையா, அதுதான் வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த விதிக்கு அவங்க ஒரு இது சொல்லியிருக்காங்க, டெஃபினிஷன். நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யாகவும் வருமொழியின் உயிரெழுத்து வருமொழியின் முதல் எழுத்து உயிராகவும் இருப்பின் அவ்விரு சொற்களும் புணரும் பொழுது நிலைமொழி ஈற்று மெய்யுடன் வருமொழி முதலில் உயிர் சேர்ந்துவிடும். அதுதான் பொருள் கூட்டல் அனைத்தும் அப்படின்னா இல்லும் ஆவும் சேர்ந்து பொருள் அனைத்தும் அப்படின்னு வந்துடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஓகே, ஸோ இந்த மாதிரி வேறு வேர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள்.